அனைத்து நம்பருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஈஸி விட்ஸ் வந்திருக்கிற புது மாடல்ஸ் என்னென்ன இருக்கோ அந்த மாடல்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற நியூ டெக்னாலஜி எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக யூடியூப்பில் வரும். அதை நீங்கள் வந்து உங்கள் இருக்கிற இடத்துலையே நீங்கள் பார்த்துக்கலாம். அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு 3 மாடல் இன்றைக்கி நான் வச்சுருக்கேன். ஈஸி விட்ஸில் இப்போ புதுசாக லான்ச் ஆயிருக்கு 3 மாடல். இந்த மாடல் ஒவ்வொன்றும் என்னென்ன ஃபீச்சரு அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒய்ஃபை கேமரா எடுத்துக்கலாம். இந்த ஒய்ஃபை கேமராவில் என்ன இருக்குது அப்படின்னா H8Cங்கிற மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா 360 பனோரமிக் வியூவில் வரும். ஆட்டோ ஜூம் ட்ராக்கிங் இருக்குது, ஆக்டிவ் டிஃபென்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 MBயில் AI powered human detection இருக்குது, ஆட்டோ ஜூம் ட்ராக்கிங் இருக்குது. இது எல்லாமே ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் கேமராவில் கொடுத்துருக்காங்க. வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2K resolution இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2-way talk இருக்குது, ஏஐ பவர்டு ஹியூமன் டிடெக்ஷன் இருக்குது, கலர் நைட் விஷன் இருக்குது, வெதர் ப்ரூஃப் நல்லாயிருக்கும். ஐஆர் நைட் விஷன் வந்து 30 மீட்டர் வரைக்கும் உங்களுக்கு தெரியும். 2-way talk, H265 compression இருக்குது, ஈஸி இன்ஸ்டாலேஷன் இருக்குது, 512 MB வரைக்கும் உங்களுக்கு மெமரி கார்டு வந்து சப்போர்ட் பண்ணும். இதுதான் இப்போ வந்திருக்க ஒரு புது மாடல் இது. அதுக்கு அடுத்தது இன்னொரு மாடல் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து டியூல் கேமரா இருக்குது. இங்கே ஒரு கீழே ஒரு கேமரா இருக்குது, மேலே ஒரு கேமரா இருக்குது. H9Cங்கிற மாடலு. இதுவும் அதே மாதிரி 360 வியூவில் வரும். அது இல்லாமல் டிஃபென்ஸ் ஆட்டோ ஸ்மார்ட் ட்ராக்கிங் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒன்று வந்து ஃபிக்ஸடு, இது வந்து ஃபிக்ஸடு கேமரா, இது வந்து 360ல் ரொட்டேட் ஆகிற கேமரா. இது ரெண்டுமே வந்து 2 MBயில் வரும் உங்களுக்கு. இது இல்லாமல் கூகுள் ஹோமில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இதில் டியூல் கேமரா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒன்று வந்து ஃபிக்ஸடாக வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால் இந்த கேமரா வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வீட்டுக்கு அது மாதிரி லேண்டுக்கு போடுறவங்க இந்த மாதிரி கேமராவை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டர் ஃபீச்சராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா H8C 4Gயில் ஒரு புது மாடல் வந்திருக்கு. இந்த மாடல் என்ன அப்படின்னா 4G sim கார்டோட சப்போர்ட் ஆகும். இந்த 4G SIM card support என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த முன்னாடி காமிச்ச ப்ரீவியஸ் 2 கேமராவும் ஒய்ஃபைல தான் ஒர்க் ஆகும். உங்கள்கிட்ட ப்ராட்பேண்டு அது மாதிரி ஒய்ஃபை எதாவது இருந்தால் தான் ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை இல்லாத இடத்துல எனக்கு வந்து 4G sim card நான் போட்டு யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒய்ஃபை இல்லை அப்படின்னா இந்த கேமராவை சூஸ் பண்ணலாம். இதுவும் வந்து 2 MB, இதோட கிளாரிட்டியும் சூப்பராக இருக்கும். அதுலேயும் எல்லா ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. 2K resolution, human detection இருக்குது, கலர் நைட் விஷன் இருக்குது, 2-way talk இருக்குது, 30 மீட்டர் IR vision இருக்குது, வெதர் ப்ரூஃப் இருக்குது, கலர் கேமராவும் இருக்குது, 512 GBஐக்கு சப்போர்ட் இருக்குது. இதுவும் இந்த கேமராவிலையும் ஃபுல் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணும் பார்த்தீங்கன்னா ஒரே டிசைனாக இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் மட்டும் வெவ்வேறு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கு ஸ்மால் ஹவுஸு இல்லை உங்களோட ஏதாவது லேண்டுக்கு அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த 4G கேமராவை பவரில் கொடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இது எல்லாமே நம்மளோட திருப்பத்தூர் எக்ஸ்ட்ரீம் டெக்னாலஜியில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு கொரியர் வேணும்னாலும் நம்ம கொரியர் வந்து அனுப்பலாம். ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நியூ டெக்னாலஜி என்ன வந்திருக்கோ அதோட வீடியோஸ் போடுறோம். அது இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதாவது ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுறேன். எனி டவுட்ஸ் எதாக இருந்தாலும் நம்மகிட்ட பொருள் வாங்கிட்டு டவுட்ஸ் கேளுங்க, சொல்கிறோம். அதுக்கு முன்னே வேணும் அப்படின்னா சேல்ஸ்க்கு மட்டும் கால் பண்ணுங்கள். ஓகே நம்மளே, thank you.